ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, இவங்க தான் நம்மளுடைய அழகு அழகு ராஜா. உங்களுக்கு தெரியுமில்ல, இவன் எப்போவுமே என்னென்னா எங்களோட என்கிட்டையும் தம்பிகிட்டையும் ரொம்ப மிங்கிளாக அஃபெக்ஷனாக இருப்பான். நாங்கள் எங்கே போனாலும் எங்களோட வந்து உட்காந்துக்குவான். நாங்கள் தூங்கும்போது எங்கள் பக்கத்தில் தான் தூங்குவான். அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். நாங்கள் நிறையா வீடியோஸ் ஷார்ட்ஸ்லாம் எடுத்து போடுவோம். அதனால் வந்து எங்கள் கூடயே இருப்பான்னா எங்களுக்கு வந்து இப்படி இருக்கும்போது, ஆனால் அங்கே இன்னொன்று இருக்குது பாருங்கள், அறிவு, அந்த கருப்பு ராணி, அது எப்போ பார்த்தாலும் கத்திகிட்டே இருக்கும். இவன் எப்போவுமே கத்த மாட்டான், ஜாலியாக விளையாடுவான், சாப்பிடுவான். நாங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு அமைதியாக இருப்பான். எங்களுக்கு ஆனால் அந்த அறிவு இருக்குது பாருங்கள், எப்போ பார்த்தாலும் கத்திகிட்டே இருக்கும். எதுக்கு கத்துது? சரி ஓகே, அதுக்கு பசிக்குதா இல்லை வேறு எதுவும் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டே இருப்போம். ஆனால் என்னென்னா அழகை பார்த்தாலே இவன் அறிவு கத்தும். என்னென்னா இங்கே பாருங்களேன், தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ இந்த ஒரு காலில் வந்து அறிவு உட்காந்துருக்கு. இந்த சைடு நாங்கள் அழகை உட்கார வச்சுருந்தோம். ஆனால் என்னென்னா அது உட்காரக்கூடாதாம். அதை அழகு வந்து அந்த டேபிள் கிட்ட வந்தாலும் கத்துறது. அவன்கிட்ட நாங்கள் லைட்டாக ஏதாவது பேசிட்டோம் அவ்வளவுதான், அறிவு கற்று கத்துன்னு கத்தும். சாப்பாடு கூட அறிவுக்கு வேணாம், ஆனால் அவன் கீழே இறக்கி விடு, அவன் கூட பேசாத அப்படிங்கிறது தான் இந்த அறிவோடது. அதனாலேயே கத்திட்டே இருக்கு. நாங்கள் நினச்சோம் ரெண்டு பூனையும் வந்து ஃப்ரெண்டாக நல்லா ஃப்ரெண்டாக இருக்குங்க, விளாடுங்க ரெண்டும் சேர்ந்து. இப்போ நாங்கள் வெளியில் போன நேரத்துலலாம் இதுங்க வந்து விளாண்டுட்ருக்கோங்க அப்படின்னு நாங்கள் நினச்சோம். பட் பார்த்தீங்கன்னா இதுங்க ரெண்டுமே ஃப்ரெண்டாகாமல் எனிமியாகவே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, ஆனால் அழகு அமைதியாக அஃபெக்ஷனாக இருக்கான், எங்கள் மேலேயும் அஃபெக்ஷனாக இருக்கான். வந்து அறிவுட்டையும் நல்லா விளாட்றான். விளாட்றதுக்கு கூப்பிட்றான். இங்கே பார்த்தீங்களா, விளாட்றதுக்கு கூப்பிட்டாலும் இந்த அறிவு வந்து அவனுங்கள்ட்ட போகவே போகாது, அந்த அழகுகிட்ட போகவே போகாது. எங்கள்கிட்ட தான் வந்து உட்காரணும், எங்கள்கிட்டயே தான் இருக்கணும். ஆனால் நாங்கள் வந்து அறிவை மட்டுமே தான், அறிவு கூட மட்டும் தான் விளையாடணும், அழகு கூட விளையாடக்கூடாது. அழகுகிட்ட ஏதாவது விளாண்டோம்னா கத்தி அவ்வளோதான், தலை வலி வந்துடும். எதுக்கு கத்துறானே தெரியாது. இங்கே பாருங்களேன், அவன் அழகு கூப்பிட்டாலும் இங்கே பாருங்கள் அறிவு.